கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா நடைபெற்றது. பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இதில் துணைத் தலைவர் அஜய் தங்கவேல், அஸ்வின் மருத்துவமனை இயக்குநர் அஸ்வின், தாளாளர் சாந்தி தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் நந்தகுமார் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் தங்கவேலு, சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த தம்முடைய இந்த வெற்றி விடாமுயற்சியால் வந்தது என குறிப்பிட்டார். எனவே மாணவர்கள் தங்களுடைய இலக்கை அடையும் வரை கல்லூரி காலங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பல்வேறு துறைகளில் முக்கிய அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி பிச்சாண்டி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சமூக முன்னேற்றத்திற்கு பொறியியல் சார்ந்த கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பேசிய அவர், வாழ்வின் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்து செல்வதில் பொறியியல் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். எனவே தங்களது பிள்ளைகளை இந்த பொறியியல் கல்லூரியில் சேர்த்த பெற்றோர்கள் நல்ல முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கல்லூரியில் பயிலும் காலகட்டங்களில் மாணவ மாணவிகள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள் மற்றும் கல்வி பயிலும் போதே தங்களது பன்முக திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இறுதியாக முனைவர் நித்ய பிரகாஷ் நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு செகண்ட் யோசிச்சிங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு முன்னால் தான். நீங்கள் இந்த வேலைக்கு வரணும்னா நீங்களும் அங்கே உட்காந்துருக்க வேண்டியது தான் என்று அவர் சொன்னார். அந்த அடிப்படையில் கைத்தொழிலான அந்த இன்ஜினியரிங் இருக்க அது பெரிய பலம் உங்களுக்கு. நானே எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு பியூசி படிச்சுட்டு போய் சேர்றதுக்காக மெட்ராஸுக்கு போனேன். எங்கள் கூட டீச்சர் வந்தார், டாக்டர் சொன்ன மாதிரி. அங்கே யார் யாரையோ பார்த்துட்டு கடைசியில் தெரியுடா மேத்ஸில் ஹண்ட்ரட் இருந்தால் கூட எங்கள் ஊரில் காலேஜ் வராததால லேட்டாக போவேன். அப்போ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் சேரலாமான்னு ஒரு ஆசை. என்ன பண்ணுறது, எங்கள் அப்பாவா செகண்டரி கிரேட் டீச்சர் பண்ணுறாங்க, உடனே வேலை கிடைக்குடா, குடும்பத்தை காத்து எடுத்துக்கடா அப்படின்னு. சரி, வேறு வழியில் தான் பிஎஸ்சி போய் சேர்ந்தேன் நான். அப்போ அந்த இன்ஜினியரிங் ஆகணுன்ற கனவு எனக்கு நிறைவேறாத போச்சு. நீங்கள் எல்லாம் இன்ஜினியர்ஸாக இருக்கீங்க, அதுவும் பல விதமான இன்ஜினியர்ஸ்.
சாரை பத்தி ஒரு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னாங்க, நம்மளுடைய முன்னாள் முதல்வர் திரு doctor M G R. I am heartily gratitude in welcoming of honorable chairman. படையில்லாத தலைவன், நல்ல தலைவன் இல்லாத படையும் வந்து ஜெயிச்சதா சரித்திரமே இல்லைங்க. நீங்க எப்பவுமே நல்ல டீமை ஃபார்ம் பண்ணுங்க.